வேகமா வேகமா இருக்கா, வேகமா இருப்பு காலையில. டை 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 சூப்பர் விட்டுறா தம்பி. ஆறுமடா ஆறுமடா நோடுக்குதா நோடுக்குதா ஆச்சா டை டை நோக்கி அடிக்குதா நோக்கி அடிக்குதா. சூப்பர் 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 அருமை அருமை அழகுடா. ஏ கொம்ப பிடிக்காத, வாழை பிடிக்காத, கொம்ப பிடிக்காத, ஒரே ஆள் கட்டு. ஏ கொம்ப பிடிக்காத, ஒரே ஆளு ஒரே ஆளு ஆறு வேற வேற சொல்றாங்க. கழுத்து பிடிக்காத, கழுத்தை பிடிச்சா செல்லாது தம்பி. கழுத்தை பிடிக்காத, கழுத்தை பிடிச்சா செல்லாது. மாடு வெற்றி பெற்றது, மாடு வெற்றி பெற்றது. கழுத்தை பிடிக்க கூடாது. மாடு வெற்றி பெற்றது விட்டு கழுத்தை பிடிச்சா செல்லாது தம்பி. மாடு வெற்றி பெற்றது. நீங்க கோபாலக்குடின்னு போட்டிருக்கீங்க, மன்னிச்சுக்கங்க. அரியமுகம் கோபாலக்குடி ஐயர் மாடு. டை டை நொறுக்குதா. ஆ சூப்பர் பாச்சா ஆச்சா. போட்ட ஒரு டவுசர் கிழிச்சு வச்சு, போட்ட ஒரு டவுசர் கிழிச்சு வச்சு மாடு வெற்றி பெற்றது. முடியா போட்ட ஒரு டவுசர் கிழிச்சு மாடு ஓடிப்போ. அழகுடா. டை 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 ஆச்சா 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 ஒரு சில ஓட்ட யாரு ஓட்டுங்க. மாடு வெற்றி பெற்றது. பேராம்பா பாத்துக்க, பேய் அடிச்சு பழிக்க முடியாது. ஆத்தா ஆத்தா டேய் பேய் வேண்டா, டேய் பேய் வேண்டா, ஓடா அந்த ஓடா கிறுக்கு பிடிச்சு குத்துறேன். பேய் பிடிச்சிருச்சு, பேய் பிடிச்சிருச்சு, பேய் வந்துருச்சு. ஏன் ஆத்தாடி ஆத்தா பேய் வருது, ஓடி போ. நேர்மையே வருதியா
பஸ்ல வந்து
நொறுக்கி போச்சு. மாறு பிடிவாரு. திருச்சி அதவத்தூர் மனோகரன் பட்டார் மாரியா. ஆச்சா ஆச்சா சூப்பர். மாட்டு வெற்றி விட்டது. கோடைப்பட்டி அவைத்தலைவர் ஜான் கென்னடி மாடு மாடு வெற்றி பெற்றது.
சார் கொஞ்சம் இருங்க. அப்ப மாடு
ஏஆர்எம் பாண்டியார் மாடு சூப்பர் சூப்பர். விட்டா தம்பி விட்டாத. மாடு வெற்றி பெற்றது.
உட்கார்ந்து
பழனிசாமி மாடு மாடு வெற்றி பெற்றது.
கொஞ்சம் இறங்குங்க. அளவுக்கு மேல
மாடு வெற்றிக்காலை விழாப்பட்டி மாடியா.
அதே மணிக்கு இருந்துச்சு புடிமா.
நாட்டின் மேல் விருமன் போலீஸ்கார் குடியா தம்பி, போலீஸ்கார் மேல சத்தம்
ஆடுதுப்பா, கொஞ்சம் இறங்குப்பா. அந்த இதுல இருந்து ரொம்ப இதா இருக்கு.
மாடு வெற்றி
இப்ப போலீஸ் இல்லாட்டி அவங்கள காவல்துறை வர சொல்லி வரத்து சொல்லுங்க, அவ்வளவுதான்.
இறங்க தம்பி, அங்கிட்டு போய்.
ஆடா எழுதி கொடுக்கறப்பா தம்பி.
பாதுகாப்பு முக்கியம். நீங்க அதை கவனமா கொண்டு வர மாட்டீங்க.
ரொம்ப மோசம், ரொம்ப மோசம், ரொம்ப மோசம்.
கொஞ்சம் இறங்குங்க
வரலாறு பற்றியா வேலைதாரி பற்றியான்னு தெரியல. போலீஸ்கார் மாடு மாடு
சார், கொஞ்சம் இறங்குங்க.
மாடு மத்தாலும் கொஞ்சம் கிளம்பு. யாருங்க நினைக்கிறா? மாடு மத்தாலும் கொஞ்சம் கிளம்பு.
மாடு வெற்றி தம்பி ரஞ்சித் மாரியா தருமபுரி ரமன் பாய்ஸ் துணைத் தலைவர் ரஞ்சித் மாடு மாடு வெற்றி விட்டது.
அதிகப்படியான ஆளுங்களை இருக்கிறாங்க. கமிட்டி வந்து வெட்டு விடுங்கப்பா. கமிட்டி
மாடு வெற்றி விட்டது.
கொஞ்சம் வாங்க சார், வந்து
புஷ்பராஜ் அவர்கள்
இந்த பரியர் இல்லாதவங்க அன்று அப்புறப்படுத்துங்க சார்.
விடு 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 போட்டோம், மாட்டை விடு போட்டோம்.
உள்ள நிக்கிற வெள்ள மாடு தம்பி, வெள்ள மாடுங்க போச்சுடா. அந்த மாதிரி வர சொல்றது
இல்ல இல்ல
துளுக்குப்பட்டி சுரேஷ் கொஞ்சம் Maadu.
அப்பா சீக்கிரம்
திருப்பருப்பு
சொல்லிக்கிட்டே இருக்கேன். உட்கார போகுது ஸ்டேஜ். சார் கொஞ்சம் சார் கொஞ்சம் சார் காவல்துறை கொஞ்சம் கிளியர் பண்ணி விடுங்க சார்.
Super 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 super.
ஏ மாடுகளை பார்த்துட்டு
அடிக்குது. Maadu வெட்டி விட்டு.
வேண்டுகோள்.
வடபாதி பட்டுப்பட்டி
ஆளுகளை
அமரன் Maadu Maadu வெட்டி விட்டது.